யாழிலிருந்து திரும்புகையில் பேராசிரியர் உயிரிழப்பு, மனைவியும் மரணம், பெரும் துயரத்தில் குடும்பம். பிரித்தானியா தடையின் பின் புதிய அவதாரம் எடுக்கப் போகும் சவேந்திர சில்வா. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானம். பசுக்களை கடத்திய வழக்கு, தலைமறைவாகியுள்ள போலீஸ் பொறுப்பதிகாரியின் சொத்துக்கள் முடக்கம். மீண்டும் இலக்கு, கர்ணா உள்ளிட்டோர் மீதான பிரித்தானியாவின் தடை தொடர்பில் கொதித்தெழும் மஹிந்த தரப்பு. கடந்த பதினெட்டாம் திகதி யாழ்ப்பாணத்திலிருந்து திரும்புகையில் விபத்தில் சிக்கி களனி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரது மனைவியும் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களனி பல்கலைக்கழக தத்துவ ஆய்வுகள் துறையின் உளவியல் பிரிவின் தலைவராக பணியாற்றிய நாற்பத்தி ஆறு வயதுடைய பேராசிரியர் ஒருவர் தனது மனைவி, மூன்று பிள்ளைகள் மற்றும் மனைவியின் தாய் மற்றும் சகோதரருடன் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா சென்றுவிட்டு வேனில் வீடு நோக்கி பயணித்துள்ளனர். இதன்போது அவர்கள் பயணித்த வேன் வீதியில் பயணித்த லொரியொன்றின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் களனி பல்கலைக்கழக பேராசிரியரும் அவரது மனைவியும் மூன்று பிள்ளைகளும் மனைவியின் தாய் மற்றும் சகோதரனும் படுகாயமடைந்து மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் களனி பல்கலைக்கழக பேராசிரியர் உயிரிழந்தார். இதனையடுத்து பேராசிரியரின் மனைவியும் மூன்று பிள்ளைகளும் மனைவியின் தாய் மற்றும் சகோதரனும் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். பின்னர் களனி பல்கலைக்கழக பேராசிரியரின் மூன்று பிள்ளைகளும் மனைவியின் தாயும் சிகிச்சை பெற்றுவிட்டு வீடு திரும்பிய நிலையில் மனைவியின் சகோதரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த களனி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரின் மனைவியும் இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவித்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் ஜகத் ஜெயசூரிய, கடற்படை முன்னாள் தளபதி admiral of the field Vasanth Karannagoda மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் தளபதிகளில் ஒருவரான கருணாமான் என அறியப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு பிரித்தானியா வெளியுறவுத்துறை அமைச்சு தடை விதித்திருந்தது. பிரித்தானியா பொருளாதார தடை மற்றும் பயண தடை விதித்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கடந்த பின்னரும் கூட இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சோ அல்லது விசேடமாக இலங்கை அரசு சார்ந்து இருக்கக்கூடிய அமைச்சர்களோ எந்த ஒரு நிலைப்பாடுகளையும் அறிவிக்கவில்லை. எனினும் தென்னிலங்கையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்கள் இதுகுறித்து கடுமையான எதிர்வினையாற்றியிருந்தார்கள். குறிப்பாக சரத் வீரசேகர அன்று விடுதலை புலிகளுக்கு எதிரான தாக்குதல்களை பிரித்தானியா நிறுத்துமாறு கோரியிருந்த போதும் இலங்கை அரசாங்கம் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தாக்கியதன் விளைவாகத்தான் இன்று இந்த தடை இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். தடை விதித்த நால்வரில் சவேந்திர சில்வா முக்கியமானவராக கருதப்படுகின்றார். ஏனெனில் தையிட்டி விகாரை அமைப்பில் முன்னின்று செயற்பட்டவராக இவர் காணப்படுகின்றார். யார் விகாரை அமைப்பதில் முன்னின்று செயற்படுகிறார்களோ அவர்கள் சிங்கள மக்கள் மத்தியில் பெரிதாக பார்க்கப்படுவார்கள். அதை போலவே இருக்கும் மேற்குலகமோ அனுர அரசோ எந்த நடவடிக்கையும் எடுத்தாலும் அவருக்கான ஆதரவு தளம் அதிகமாகவே இருக்கும். கோட்டபாய ராஜபக்சவை ஆட்சி மாற்றம் செய்த போது சவேந்திர சில்வா அமெரிக்காவினால் தடை செய்யப்பட்ட நிலையில் இருந்தார். ஆனால் தேவைக்கு அன்று அமெரிக்காவை வரை சவேந்திர சில்வாவை பயன்படுத்தியிருந்தது. இவ்வாறாக சவேந்திர சில்வா மீது மேற்குலக நாடுகள் தடை விதித்துக் கொண்டிருக்கையில் அவருக்கான ஆதரவு சிங்கள மக்கள் மத்தியில் அதிகரித்துக் கொண்டிருக்கும். ஆதரவு அதிகரிக்கும் சூழலில் சவேந்திர சில்வா வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. அரசு சேவையின் சம்பள திருத்தத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை திருத்துவதற்கு ஜனாதிபதியினால் பிரேரணை முன்வைக்கப்பட்டது. இந்த பிரேரணையின் அடிப்படையில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி மற்றும் பொது நிர்வாகான மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஆகியோர் முன்வைத்த யோசனைகளை அமைச்சரவை கவனத்தில் கொண்டுள்ளது. ஏப்ரல் முதலாம் தேதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்தப்பட்ட வேதன அளவு திட்டத்திற்கு அமைய வேதன கொடுப்பனவுக்கான ஏற்பாடுகள் உள்ளடங்கிய சுற்றறிக்கையின் மூலமான ஆலோசனைகளை வெளியிடுதல் தொடர்பான யோசனைக்கே அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த யோசனையை கருத்தில் கொண்டு அமைச்சரவை கீழ்காணும் தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது. அரசு சேவையின் சம்பள திருத்தம் தொடர்பாக அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கைகளை வழங்குவதற்கு அரசு நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கான அதிகார பிரதிநிதித்துவம், மாநில கூட்டுத்தாபனங்கள், சட்டபூர்வ வாரியங்கள் மற்றும் முழு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் பிற தொடர்புடைய நிறுவனங்களுக்கு சுற்றறிக்கையை வழங்க நிதி கொள்முதல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளருக்கு அதிகாரம் அளித்தல் என்பனவாகும். பசுக்களை கடத்திய வழக்கு தொடர்பாக தேடப்பட்டு கைது செய்யப்படுவதை தவிர்த்து வரும் வெலிகந்த போலீஸ் நிலைய முன்னாள் பொறுப்பதிகாரிக்கு சொந்தமான அனைத்து சொத்துக்களையும் முடக்க பொலனறுவை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆர் எம் ரத்நாயக்க என்ற இந்த பொறுப்பதிகாரிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினொன்று அன்று கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போது இணைக்கப்பட்டுள்ள பூஜாபிட்டிய போலீசிலிருந்து அவர் நோய்வாய்ப்பட்ட விடுப்பில் சென்ற நிலையில் பிரதேசத்தை விட்டு வெளியேறிவிட்டதாக அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று செல்லுபடியாகும் அனுமதியின்றி கொண்டு செல்லப்பட்ட இருபது கறவை பசுக்களை கைப்பற்றி அப்போது வெலிகத்த பொறுப்பதிகாரியாக பணியாற்றிய ரத்நாயக்க பொலனறுவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார். இந்நிலையில் குறித்த பசுக்களை அரசுக்கு சொந்தமான கால்நடை பண்ணைக்கு மாற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் ரத்நாயக்கவின் உத்தரவின் பேரில் பசுக்கள் கடத்தல்காரர்களிடம் திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரியவந்துள்ளது. குற்றச்சாட்டுகளை விசாரிக்க போலீஸ் மா அதிபர் அனுராதபுரத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவை அமைத்தார். அன்று முதலே பொறுப்பதிகாரியான ரத்நாயக்க தலைமறைவாக உள்ளார். இந்நிலையில் நேற்று மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போதும் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிவிட்டார். இதனையடுத்தே குற்றவியல் நடைமுறை சட்டத்தை பயன்படுத்தி ரத்நாயக்கவின் அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களையும் பறிமுதல் செய்து நீதிமன்ற காவலில் வைக்குமாறு நீதிபதி அன்வர் சதக் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் வைத்திருக்கும் அனைத்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு வங்கிக் கணக்குகளையும் முடக்குமாறு மத்திய வங்கி ஆளுநருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அவருக்கு பயணத்தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ரத்நாயக்க ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் திகதிக்குள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. வடக்கு மக்கள் யுத்தத்தை மறந்துவிட்டு சிங்கள தலைவர் தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ள நிலையில் இராணுவத்தினர் மீண்டும் இலக்கு வைக்கப்படுவது பிரச்சினைக்குரியது. இவ்விடயத்தை அலட்சியப்படுத்தப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: சவேந்திர சில்வா, வசந்த கரன்னகொட, ஜகத் ஜெயசூரிய மற்றும் கருணா அம்மான் ஆகியோருக்கு பிரித்தானியா விதித்துள்ள தடை தொடர்பில் அரசாங்கத்தின் உறுதியான நிலைப்பாட்டை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கும் சர்வதேசத்திற்கும் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். உலகில் மிகவும் பயங்கரமான அமைப்பாகவே விடுதலை புலிகள் அமைப்பு அடையாளப்படுத்தப்பட்டது. கொடிய பயங்கரவாத அமைப்பை முழுமையாக இல்லாதொழித்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இராணுவத்தின் உயர் அதிகாரிகளை ஏன் பழிவாங்க வேண்டும்? எவரது நோக்கம் செயற்படுத்தப்படுகிறது என்பது பிரச்சினைக்குரியதாக உள்ளது. இதன் பின்னணியில் யார் உள்ளார்? பிரித்தானியாவினால் விதிக்கப்பட்டுள்ள தடை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டுக்கும் சர்வதேசத்திற்கும் திட்டவட்டமாக குறிப்பிட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் இராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எதற்கும் மஹிந்த ராஜபக்ச இடமளிக்கவில்லை. அப்போது தோல்வியடைந்த முயற்சிகளை தற்போது வெற்றி கொள்ள ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றார்கள். ஆகவே பிரித்தானியாவின் தீர்மானம் தொடர்பில் அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.